அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ 6ஆம் வகுப்பு tamil சீர்மை மொழி என்ற பகுதியை பார்க்க போகிறோம். இந்த பகுதியில் அஃறிணை, பாகற்காய் பொருள் சிறப்பை பற்றி சொல்லியிருக்காங்க. இந்த பகுதி நமக்கு TNPSC Group 2Aல வந்த கேள்வி. எது வந்திருந்துன்னா பாகற்காய் பிரித்தெழுதுக வந்திருந்து. அந்த பகுதியை நம்ம பார்க்க போகிறோம். tamil மொழியின் பல வகை சீர்மைகளில் அதன் சொற்சிறப்பு குறிப்பிடத்தக்கது. நமக்கு பாகற்காயை முதல்ல பிரித்து பார்ப்போம். பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். பாகு இனிப்பு சுவை, அல் அல்லாத காய், இனிப்பு சுவை அல்லாத காய், அதாவது கசப்பு காய்ன்னு சொல்லாமல் பாகற்காய்ன்னு சொல்லுவாங்க. இதுலேருந்து தமிழர்கள் எப்படி இந்த பகுதியை சொல்லியிருக்காங்கன்னு உள்ளது, கசப்புன்னு உள்ளதை சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு சீர்மையாக சொல்லியிருக்காங்க. அதே போல் அஃறிணை உயர்திணையின் எதிர்ச்சொல். tamil திணை என்று இதை என்ன சொல்லுவாங்கன்னா தாழ்திணைன்னு சொல்லணும். ஆனால் அப்படி சொல்லாமல் தாழ்திணை என்று கூறாமல் அஃறிணைன்னு சொல்லியிருக்காங்க நம் முன்னோர்கள். இந்த கேள்வி, இந்த அஃறிணை பிரித்தெழுதுகன்னு சொல்லக்கூடிய கேள்வி கேட்கலாம், அடுத்த தடவை வரும் எக்ஸாமுக்கு முக்கியமான ஒரு கேள்வி. அதனால் இதை நல்லா பார்த்துக்கோங்க. இந்த முந்தைய ஆண்டுள்ள tamil பொது tamil முழுமையான வினா விடைகள் பிளேலிஸ்டில் இருக்குது, பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி.